மஞ்ச குடகு மஞ்ச கொள்ளிடத்து சண்டாளி சிவக்கு மஞ்ச ஏலேலோ.
குடகம் மஞ்ச அடி குடகம் மஞ்ச வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, இந்த விருது உனக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா நான் அப்பவே சொல்லியிருக்கிறேன், கழுத்துல தாளிங்கிற வேலை இல்லைன்னா தான் அந்த வெள்ளையம்மாளுக்கு நான் விருது பூட்ட முடியும். இது மேடையில. ஆனா ஏன் கண்ணுகளியாத பொண்ணுக்கு கொடுக்குறோம்?
ஏன்
என்னங்க, தாலி கட்டின பிள்ளைக்கு கொடுக்க கூடாதா?
ஆமா.
கல்யாணம் ஆனவங்களுக்கு குடிக்க கூடாதா?
ஏன்
ஏன் கொடுக்க கூடாதுன்னா, அவங்கள மந்தையில வச்சு அழைச்சு அவளுக்கு உண்டான இந்த சீர் எழுபத்தி மூணு சீரையும் கொடுத்து ஒரு குடியிலிருந்து அவளை வழி போவோம். ஏன்னா அவங்க பாதியில தொட்டு வர்றவங்க, பாதியில அந்த வரத்தை கொடுத்துட்டு அவங்களுக்கு வேலை கிடையாது அங்க.
ஆமா. ஆமா.
இல்லைன்னா எத்தனையோ குடி இருக்குது, வேற குடியை தேடி போயிருவாங்க.
ஆமா. ஆ.
அப்படி இந்த விருது கொடுக்கிற நேரத்துல வெள்ளச்சாமிக்கு இந்த கொடுக்கிற அந்த வில்லு அடையாளம் காடக்கூடு வில்லு அம்மனு நாங்க செய்து அவளுக்கு தோரணையா போட்டு வீதி ஊர்வலமா கூட்டி போகும்.
ஆ. ஆமா.
அந்த வில்லடையாளத்தை கொடுக்கிற நேரம் வெள்ளையம்மா கழுத்துல தாலி இருக்கக்கூடாது. கட்டின தாலியை கூட அறுத்து வச்சிருந்தாங்க அந்த விருது எடுக்கணும்.
ஆமா.
அந்த ஒரு பாவ செயலை நம்ம இந்த இடத்துல நம்ம செய்யக்கூடாது. அதுக்காகத்தான் வெள்ளையம்மா கண்ணுகளையா சிறுபிள்ளை மேல வந்தா மட்டும்தான் நாங்க மேடை கட்டி நாங்க விருது கொடுப்போம்.
ஆமா.
உனக்கு இல்லை வெள்ளை.